Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். எனது ஜாதகம் வெற்றி பெறுமா என்கின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். என்ன கோளாறு, ஏன் இப்படி பணம் தட்டுப்பாடு, இந்த நிலை மாற என்ன செய்ய வேண்டும், பெரும் பணக்கார யோகம் எனது ஜாதகத்தில் உள்ளதா, ஏழரை சனி நடப்பதாக வேறு சொல்கிறார்கள், கோடீஸ்வர யோகம் எனக்கு உண்டா என்கின்ற பலருடைய கேள்விக்கு விடை தரும் விதமாக இந்த வீடியோ இருக்க போகிறது. மேலும் என்ன செய்யலாம் எனவும் என்ன செய்யக்கூடாது எனவும் மிகவும் எளிமையாக புரியும்படிதான் இந்த வீடியோ இருக்க போகிறது. இன்றைக்கு உதாரணமாக நாம் பார்க்க இருப்பது கும்ப லக்னத்தை பற்றிதான். கும்பராசி என்றால் புனர்பூ தோஷம் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று உண்டு. கும்பராசி என்றால் புனர்பூ தோஷம் இருக்க வாய்ப்பு உண்டு. அதாவது வேகமாக நகரும் சந்திரனும் மெதுவாக நகரும் சனியும் சேர்க்கை தொடர்பு என்றால் புனர்பூ தோஷம் ஏற்படும். அல்லது சந்திரனால் ஏற்படும் தோஷங்களில் ஒன்று சகட யோகம். தோஷத்திற்கு யோகம் என்று பெயர் உள்ளதாக நினைக்க வேண்டாம், அவயோகம் என்று அர்த்தம். அதாவது சந்திரனுக்கு முன் ராசியிலோ அல்லது பின் ராசியிலோ எந்த ஒரு கிரகமும் இல்லை என்றால் சகட யோகம் என்று அர்த்தம். அதன் பலன் என்னவென்றால் வாழ்க்கை சக்கரம் மாதிரி மேலே முன்னுக்கு வருவதும் நிரந்தரம் இல்லை, பின்னுக்கு போவதும் சரிவை சந்திப்பதும் நிரந்தரம் இல்லை. இதை சரி செய்தால் போதும், முன்னுக்கு வர முடியும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து கொள்ளலாம். லக்னம் வேறு, ராசி வேறு. ராசி என்றால் சந்திரன் நின்றது, மகரம் என்றால் மகர ராசி. லக்னம் அமைந்தது மகரம் என்றால் மகர லக்னம். லக்னத்தை உயிராகவும் சந்திரனை உடலாகவும் ஜோதிடத்தில் சொல்வது உதாரணமாக உண்டு. உத்திராடம் அல்லது திருவோணம் அல்லது அவிட்டத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் மகர ராசியில் பிறந்தவர்கள். செவ்வாய் உச்சம் பெறும் ராசிதான் மகரம். எனவே மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் உறவுகளை அனுசரித்து போவதில் கெட்டிக்காரர்கள் என்று சொல்லலாம். எப்படியாவது போராடி முன்னுக்கு வந்து விடுவார்கள். இவர்களுக்கு தனஸ்தானமான இரண்டாவது வீட்டதிபதியே ராசி அதிபதி சனி என்பதால் பெரும்பாலும் சுக்கிரன் யோகாதிபதியாக வருவார். சொன்னது போல் பூர்வ புண்ணிய அதிபதியாக பணம் தரும் சுக்கிரன் இருப்பார். பணம் வரவில் தொடர்ச்சியை தரும் புதன் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்கு இருப்பார். அதிர்ஷ்டம் என்பதை சொல்லும் பாகியஸ்தான அதிபதியாக புதன் வருவார். இவர்கள் மூவரும் நட்பு உறவுகளை கொண்டவர்கள். இதில் பகையாகவும் லாபாதிபதியாகவும் செவ்வாய் இருப்பார். அஷ்டமாதிபதியாகவும் ராசி அதிபதி சனிக்கு பகைவராகவும் சூரியன் வருவார். ஏழாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரம் உள்ள ராசி என்பதால் பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகே நடுத்தர வயதை கடந்த பிறகு வாழ்க்கையில் பணம் ரீதியான முன்னேற்றம் பெறுவார்கள். சனி புதன் சுக்கிரன் தசாபுத்தி கலவைகளில் பெரும் பணம் சம்பாதித்து பொருளாதார ரீதியாக வெற்றி பெறுவார்கள். சனி வலிமையாக இருக்க வேண்டும். சனி புதன் சுக்கிரன் என இந்த மூன்று கிரகங்களும் தொடர்பு பெற வேண்டும். கோச்சாரமும் சப்போர்ட் செய்யும் காலத்தில் இவர்கள் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள். அதாவது சிங்கிளாக இருக்கும்போது திருமணமாகாத போதும் இரண்டாம் இடமான தனம், குடும்பஸ்தானம் வேலை செய்யாது. மகரத்தின் ராசி அதிபதியே சனி என்பதால் பெரும்பாலும் ஏழரை சனி பற்றி அதிகம் பயப்பட வேண்டியது இல்லை. தன்னை அலங்கரித்துக் கொள்ளாமல் இருந்த அலங்காரத்தை விரும்பாத வயதில் மூத்தவர்களை மரியாதையுடன் நடத்தினாலே ஏழரை சனியினால் சனியினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. விரைவில் கும்பத்தை பற்றியும் ஏழரை சனி பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் விரைவில் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.